வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஜவ்வரிசி வத்தல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வத்தல் செய்ய வெயில் தேவையில்லை, வீட்டுக்குள்ளேயே நம்ம ஈஸியாக வத்தல் செய்திடலாம். நமக்கு நல்லா வத்தல் பொரிஞ்சு வருது பாருங்கள். இது செய்யறதுக்கு நான் ஒரு கப் ஜவ்வரிசி எடுத்துக்கிறேன். அதை மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இது பொடி பண்ணதுக்கப்புறம் ஒரு பவுலில் சேர்த்துருங்க. ஜவ்வரிசி எடுத்த அதே கப்பால் மூணு கப் தண்ணியை இதில் சேர்த்துட்டு நம்ம கட்டிப்படாமல் கலந்து வச்சுருவோம். நான் ஸ்டவ்வில் அடிகனமான குக்கர் பாத்திரம் வச்சுருக்கேன். நீங்கள் எது எந்த கடாயோ குக்கரோ எது வேணாலும் வச்சுக்கோங்க. நாலு கப் தண்ணி சேர்த்துருக்கேன். இதில் தேவையான உப்பும் பெருங்காயம் சேர்த்துருவோம். நான் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பச்சை மிளகாய் வேணாலும் அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம கலந்து வச்ச ஜவ்வரிசியை தண்ணி சூடாக இருந்தும் இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுவோம். ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் கைவிடாமல் இதை வேக வைக்கணும். நமக்கு இந்த மாவு நல்லா வெந்து வந்தால் தான் Vadagam உடையாமல் கிடைக்குங்க. அதனால் நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்குவோம். ஓரளவு வே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் இந்தளவு நமக்கு கெட்டியாயிடுச்சு. நான் இன்னொரு ஸ்டவ்வில் சுடு தண்ணி வச்சுக்கிட்டேன். சுடு தண்ணி தான் நமக்கு பத்தலைன்னா சேர்த்துக்கணும். நீங்களும் சுடு தண்ணியே சேர்த்துக்கோங்க. ரெண்டு கப் துணி தண்ணி சேர்த்துருக்கேன். நான் நாலு கப் முன்னாடி சேர்த்தேன், இப்போ ரெண்டு கப் சேர்த்துருக்கேன். நம்ம ஊற வைக்கிறதுக்கு ஒரு மூணு கப் தண்ணி சேர்த்துருக்கோம். இதோட நமக்கு ஜீரகத்தூள் சேர்த்துருக்கேன் நான். நீங்கள் ஜீரகமும் எள் ஓமம் எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. இந்த கரண்டியில் ஒரு கோடு போட்டு பாருங்கள். மாவு வழியாமல் இருந்தால் நமக்கு சரியான பதத்தில் மாவு இருக்குன்னு நம்ம இறக்கிடலாம். நான் வீட்டுக்குள்ளேயே தான் போட்டுக்கிறேன். ஒரு வேஷ்டியை விரிச்சிட்டு அது மேலே பிளாஸ்டிக் ஷீட் விரிச்சிருக்கேன். கொஞ்சம் ஆறுனதும் மாவு கெட்டி ஆயிடுச்சு. அதனால் நான் இன்னொரு கப் சுடு தண்ணியே சேர்த்துக்கிறேன். மொத்தமாக இந்த Vadagam செய்ய பத்து கப் தண்ணி சேர்த்துருக்கோம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு கரண்டி நீங்கள் பெருசோ சின்னதோ எது வேணாலும் எடுத்துக்கோங்க. பெரிய அப்பளமோ சின்ன அப்பளமோ ரெடி பண்ணிக்கலாம். நான் இது போல் எல்லா மாவையும் நான் ஊற்றி எடுத்துட்டேன். நல்லா நம்ம எந்த இடத்துல இருக்கோமோ ஃபேன் ஓடும் இல்லைங்களா, அந்த இடத்துல நம்ம இந்த வத்தல் போட்டோம்னா நமக்கு சீக்கிரமாக ரெடி ஆகிடும். நமக்கு நல்லா ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் நான் பால்கனி வெயிலில் ஒரு ரெண்டு மணி நேரம் வச்சு எடுத்துட்டேன். நமக்கு இந்தளவு வத்தல் கிடச்சிருக்கு. இதை நம்ம நல்லா பொரிச்சும் பார்த்துடலாம். நம்ம சேனலில் மற்ற Vadagam recipes லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் பாருங்கள். Thank you.